வணக்கம். உலகெங்கிலும் நிறைந்திருக்கும் ஆஸ்ட்ரோவேலின் சப்ஸ்கிரைபர்ஸ் அத்துணை பேருக்கும் அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக எல்லோரையும், எனது நண்பர்களையும் அத்துணை உறவுகளையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போற தலைப்பு மிக முக்கியமான பதிவு. இந்த ஆண்டுல வரக்கூடிய குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு, அந்த பலன்கள், சிறப்பு பலன்கள் பன்னிரண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகங்கள் இருக்கு, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அப்போ தமிழ் புத்தாண்டு பலன்கள் பொதுவா எல்லோருமே ரொம்ப இந்த காலகட்டத்துல உற்று நோக்கிறது வந்து ஆங்கில புத்தாண்டு. ஆனா வெறும் கொள்கைக்காகவும் கொடி பிடிக்கிறதுக்காக மட்டுமே நம்ம வந்து தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தமிழ் புத்தாண்டை கடந்து போறோம். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வரக்கூடியது, அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய புத்தாண்டு. தமிழ் பஞ்சாங்கப்படி நம்ம பார்க்க வேண்டிய, நம்ம கொண்டாட வேண்டிய புத்தாண்டு. ஆக இன்னைக்கு கலாச்சாரத்தில் ஆங்கில புத்தாண்டுக்கு தான் நிறைய கொண்டாட்டங்கள்லாம் இருக்கிறது, தேவையில்லை. ஆக தமிழ் புத்தாண்டு என்பது ரொம்ப முக்கியம். ஆக அந்த தமிழ் புத்தாண்டுக்கு உண்டான பலன்கள் என்ன, பன்னிரெண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிக்கு அற்புதமான யோகங்கள் இருக்கு, அதை பத்தி பார்ப்போம். தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல ரொம்ப முக்கியமா வரக்கூடிய முதலாவது ராசி அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, நாம ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கக்கூடியது மிதுன ராசியை தான். ஏன் அப்படி கொடுக்குறோம்? இந்த தமிழ் புத்தாண்டுல நடக்கக்கூடிய முக்கிய கிரக மாற்றங்கள் என்னென்ன? மே ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சி, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு பெயரக்கூடிய குரு பகவான். ரிஷபம் என்பது குருவுடைய பகை வீடு, இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இருந்தாலும் கூட இந்த மிதுன ராசிக்கு குரு பாதகம் மற்றும் மாரகாதிபதி. மிதுன ராசிக்கு தப்பியும் தவறையும் கூட குரு பகவான் நல்லது செய்ய மாட்டார். தற்சமயம் மிதுன ராசிக்கு பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் அந்த பாக்யஸ்தானத்திலேயே தன்னுடைய மூலத்திரிகோண ஸ்தானத்தை அடைந்து கும்பராசியிலே ஆட்சி செய்கிறார். இப்ப பாக்யாதிபதி பாக்யத்தில் ஆட்சி பெறுகிறார். இந்த பாக்யாதிபதி பாக்யத்தில் ஆட்சி பெறக்கூடிய யோகம் என்பது அது சாதாரண யோகம் இல்லை. அப்ப மிதுன ராசிக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய டிக் மார்க். குரு பகவான் ஏழாம் அதிபதி உபய ராசியான மிதுன ராசிக்கு மாரக பாதகம் மட்டும் செய்யக்கூடியதுக்கு கடமைப்பட்ட ஒரு கிரகம். மிதுன ராசிக்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையப் போகிறார் என்பது மிக மிக அனுகூலமான ஒரு பலன். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், குரு தன்னுடைய பகை வீட்டில் வரப்போகிறார் என்பது இன்னும் சிறப்பை கொடுக்கிறது மிதுன ராசிக்கு. இது எல்லாத்துக்கும் அப்புறம் பத்தாம் இடத்தில் குரு பகவானுக்கு அடுத்தபடியாக பத்தாம் இடத்தில் மிதுன ராசிக்கு மீன ராசியில பாத்தீங்கன்னு சொன்னா ராகு வீட்டிருக்கிறார். ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட், மிதுன ராசியின் நான்காம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது இருக்கிறார். இதுதான் இந்த முக்கிய இது.
இதுல ரொம்ப முக்கியமா நம்ம இன்னொரு விஷயம் பார்க்கணும். இந்த சனியுடைய செவ்வாயுடைய சேர்க்கை, conjunction of Saturn and Mars, இது கும்பராசியில நடக்கிறது, இந்த அக்வேரியஸ்ல நடக்குது. இந்த கும்பராசியில நடக்கக்கூடிய இந்த பேட்டர்ன், இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஜாகிரதையா இருக்கக்கூடிய விஷயம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கும்பராசி வந்து ஆஹ் சனியும் செவ்வாயும் எப்பொழுது சேர்ந்தாலும் கூட மிகப்பெரிய அளவுல குழப்பங்கள் வரும். அதாவது கும்பராசிக்கு பாக்கியம்ங்கிறதுனால அப்பாவோட தகராறுகள் வரலாம், கெடு சைடில், அதாவது நெகட்டிவ் சைடில் கெடு பலன்கள் வர வரிசையில இருந்தாலும் மிதுன ராசிக்கு நம்பர் ஒன் ஜாக்பாட். ஏன்னா விரோதி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அந்த வழிப்படி பார்க்கும்போது குரு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துல மறைவது. ரெண்டு, சனி பகவான் பாக்கியத்தில் ஆட்சி பெறுவது. மூணு, ராகு பகவான் பத்தாம் இடத்தில் வீற்றிருப்பது. இது மூணுமே மிதுன ராசிக்கு நம்பர் ஒன் இடத்தை தருகிறது. எப்படின்னா, பல தரப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள், கடன் தொல்லையினால் மிக மிக அவஸ்தைக்குண்டான மிதுன ராசி அன்பர்கள், பணப்பிரச்சனைகளில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், மற்றும் நிறைய மனசுல வேதனைகளை சுமந்து நிறைய மனசுல ஆதங்கத்தையும் ஏக்கத்தையும் கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், இப்படி பலதரப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள், உறவுகள் விட்டு விலகி போய் நீங்க யார் யாருக்கு எவ்வளவு நல்லது பண்ணீங்களோ, எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணீங்களோ, எத்தனை சிரமப்பட்டு ஒருவருக்கு உதவி செய்தீங்களோ, யார் அந்த உதவியை வாங்கி கொண்டார்களோ அவர்களே உங்களை துச்சமாக மதித்து உங்களை அசிங்கமா பேசி அந்த வார்த்தையினால் காயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களும், அதே மாதிரி நிறைய கணவன் மனைவி பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட ஒரு தகராறு, நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு குடும்பம், கணவன் மனைவி குழந்தை, அந்த குடும்பத்துல திடீரென்று ஒரு பிளவு. அந்த பிளவு ஏன்னா தற்சமயம் நடந்த அஷ்டம சனியினால. அந்த பிளவிற்கு பிறகு இன்னும் அந்த காயம் சரியாகல, இன்னும் அந்த காயம் என்பது தனக்கு ஏற்பட்ட ஆழமான ஒரு வடு மாறல. அந்த மாதிரி கணவன் மனைவி சேரணும்னு உள்ளுக்குள்ள இருக்கு, ஆனா எங்க நாம போய் சொன்னா நம்மளை கேவலமா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொந்த மனைவி கிட்டேயே கூட இல்ல சொந்த கணவன் கிட்டேயே கூட அந்த ஈகோவும் இருக்கு. இப்ப இதெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய சில அன்பர்கள் இப்போ அந்த கால சூழ்நிலைகள் வருது மிதுன ராசிக்கு. அதனால பணத்துல எடுத்தீங்கன்னு சொன்னா பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள். எப்படின்னு சொன்னீங்கன்னா, பண வரவு, கொடுத்த பணம் வரவில்லை, கடன் வாங்க கடன் வாங்கியாச்சு, கடனை அடைக்க முடியல, இந்த மாதிரி தொல்லையினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மிதுன ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பண வரவு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நினைத்து பார்க்க முடியாத முன்னேற்றங்கள்.
தொழிலில் வந்து முன்னேற்றங்கள், அபிவிருத்தி, எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிஸ்னஸ் போடக்கூடிய அத்தனை அம்சங்களும் இருக்கு. எந்தெந்த பிஸ்னஸ்க்கு இருக்கு? ரியல் எஸ்டேட்டு, ஹோட்டல் துறை, மெட்டல்ஸ் பிஸ்னஸ், கெமிக்கல்ஸ் பிஸ்னஸ், அதே மாதிரி டெலிகம்யூனிகேஷன்ல இருக்கக்கூடியவர்கள், ஐடி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் மற்றும் நிறைய ஃபினான்ஸ் செக்டர்ஸ், பேங்கிங் செக்டர்ஸ்ல பணியாற்றக்கூடியவர்கள், ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விவசாயம் சார்ந்த தொழில்கள், ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் ஷோரூம் வச்சிருக்கக்கூடியவர்கள் அத்துணை பேருக்கும் இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக வருகிறது மிதுன ராசிக்கு. அடுத்தபடியாக இந்த ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியில இந்த பண வரவு, இந்த பொருள் வரவு, உறவுகள் சேரக்கூடியது, பிரிந்து போன கணவன் மனைவி சேருவது, நண்பர்களினால் மிகப்பெரிய அளவுல வந்து நட்பு வலுப்பட்டு நண்பர்களினால் பார்ட்னர்ஷிப் பிசினஸ்னால மிகப்பெரிய அளவுக்கு ஆதாயம் பெறுவது போன்ற அத்துணை நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அளவுல ரேஸ்ல நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கக்கூடிய இடத்துல மிதுன ராசி இருக்கு. இதுதான் உண்மை. அடுத்தபடியாக இந்த காலகட்டத்துல துலாம் ராசி ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள் இரண்டாம் ராசி துலாம் ராசின்னு ஏன் சொல்றேன்னா மூணு புல்லட் பாயிண்ட்ல சொல்றேன். ஒண்ணு, பஞ்சமஸ்தானம் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெறுவது. அந்த ஆட்சி பெறுவதனால அஞ்சாம் இடம்ங்கிறது ஒருத்தனுடைய லைஃபை பத்தி சொல்லக்கூடியது. அவன் எப்படி இருப்பான், அவன் எப்படி வாழுவான், ஜெயிப்பானா மாட்டானா, அவனுக்கு ஸ்ட்ரகிள் இருக்குமா, போட்டிகள், சேலஞ்சஸ், கஷ்டங்கள், துன்பங்கள்லாம் இருக்குமா, இல்லை இல்லாம அத்தனையும் வந்தாலும் கூட அதை தாண்டி ஜெயிப்பானா, அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடம்னு சொல்றோம். இந்த ஒன்பதாம் இடத்துல தான் வந்து இன்றைக்கு வந்து புதனுடைய வீடாக வருகிறது. இப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் வரப்போறார். துலாமுக்கு குரு பகவான் ஆறவே ஆகவே மாட்டார். தன்னுடைய ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிற்கு குரு பகவான் வரப்போகிறார், மறையப் போகிறார். ராசிக்கு குரு மறைவதனால் கோடியான யோகம். அதாவது குரு பகவான் ஒரு தனகாரகன். குருவுடைய பார்வை இத்தனை நாள் துலாம் மேல விழுந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த ஆண்டு நடக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு பதினஞ்சு நாள்ல வரக்கூடிய குரு பயிற்சியானது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம். குரு பார்வை கிடைச்சாதானே சார் நல்லது? இல்ல சார், துலாமை பொறுத்த வரைக்கும் குரு மறையணும் சார். குரு பார்வை நல்லதுதான், ஆனா அதை விட நல்லது மறைவது. இந்த மறைவதனால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம். எப்படி சார் தனகாரகன் மறையணுமா? ஆனா தனகாரகனான குரு பகவான் துலாத்துக்கு ரோகாதிபதி, அவர் ஆக மாட்டாருங்கிறதுல அவர் மறையும் போது யோகம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ராஜயோக கரகமான சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெறும்போது தன்னறியாத ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் உடல்ல ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும், மனசுல நல்ல ஒரு சந்தோஷம் வரும், மகிழ்ச்சியும் உற்சாகமும் வரும். இதுக்கெல்லாம் மேற்பட்டு குழந்தைகள், புத்திரஸ்தானம்ங்கிறதுனால குழந்தைகளினால் டாக்டருக்கு படிக்க வைக்கிற ஆசைப்படுற குழந்தைகளை டாக்டருக்கு நீங்க படிக்க வைக்க முடியும். ஒண்ணுமே இருக்காது வீட்டுல, ஒரு பைசா பிரயோஜனம் இல்லைன்னா கூட திடீர்னு எம்பிபிஎஸ் வந்து குழந்தைய படிக்க வைக்கிற அளவுக்கு யோகம் வரும்னு சொன்னா இந்த காலகட்டங்கள்ல வரும். அதுக்கெல்லாம் மேற்பட்ட ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னு பன்னெண்டுல ராகு இருந்தாலும் யோகம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் மிகப்பெரிய அளவில் எதிரிகளை நீங்கள் வீழ்த்து போகிறீர்கள். எதிரிகளை பந்தாட போறீங்க. உங்களை எதிர்த்து இத்தனை நாள் வந்து கேம் ஆடிட்டு இருந்தவங்க, உங்க முதுகுல குத்துனவங்களை அத்தனை பேரையும் வரிசையா நிக்க வச்சு ஒரு என்கவுண்டர்னு சொல்ற அளவுக்கு நீங்க வந்து மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போகிறீர்கள். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு காலம் இது. இது எல்லாத்துக்கும் மேல பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது நிம்மதியான தூக்கம், நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான கோவில் தரிசனம், ஆண்டவன் ஆலய தரிசனம், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் குருமார்களுடைய சந்திப்புகளை ஏற்படுத்தியே தீருவார். இத்தனை அருள் பெற்ற துலாம் ராசி இரண்டாம் இடம் பிடிக்கிறது ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள்ல. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய அளவில் இந்த தமிழ் புத்தாண்டு வரல வரக்கூடிய ஜாக்பாட் பிடிக்கக்கூடியது தனுசு ராசி. ஏழரை சனி முடிந்து இப்பதான் ரெண்டுல இருந்து மூணு மாசம் ஆயிருக்கு. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் தனுசு ராசிக்கு அவ்வளவு நல்ல காலங்களா இருக்கு. மூன்றாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான், நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஐந்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் ஆறில் மறைவதால் சில சங்கடங்கள் நடக்கும். நடந்து ஆனாலும் அது பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கேடு செய்ய மாட்டார், நல்லதை குறைத்துக் கொள்வார், அவரால் செய்ய முடியாது. அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னியில் இருக்கக்கூடிய கேதுவினால் சில வேலை செய்யக்கூடிய இடத்தில் சில மாற்றங்கள் வந்தாலும் கூட ஒட்டுமொத்தத்தில் என்ன ஜாக்பாட்டு சார்? ஜாக்பாட்டுனா என்ன? சாதாரண நிலையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள், ஒரு சாதாரண வேலையில் இருக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றங்கள் நிகழும். மிகப்பெரிய வேலையில் போய் உட்காருவீர்கள். கல்யாணமே நடக்காம முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல கடந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். நல்ல மனைவி நல்ல கணவன் அமைவார்கள். அது ஒரு ஜாக்பாட்டு தானே. இதை விட ஒரு பெரிய ஜாக்பாட் என்ன இருக்கு? குழந்தை பிறப்பு இல்லாத அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு புத்திர பாக்கியங்கள் ஏற்படும். இப்ப இதெல்லாம் மெயினான விஷயங்கள். ஒரு திருமணம், ஒரு வீடு, ஒரு வேலை, நல்ல ஒரு வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் மேல இதெல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு செல்வம் மற்றும் செல்வாக்கு என்பது பெருகும். சமுதாயத்துல அந்தஸ்து என்பது பெருகும். உங்களை வந்து பிரபலமாகக்கூடிய யோகங்களும் சில தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு தனிப்பட்ட சுய ஜாதகத்தை கொண்டு வந்து எங்கள்கிட்ட காமிங்க. கண்டிப்பா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில நீங்க வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி தான் வரணும். ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் நாங்கள் பண்றோம். இருந்தாலும் உங்க ஜாதகத்தை நாங்கள் பார்த்து கணிக்கும் போது உங்களுக்கு எதிர்காலத்துல மிகப்பெரிய அளவில் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கோச்சார ரீதியா வர்றதுனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமா சொல்ல முடியும். ஆக இந்த தனுசு ராசி மூன்றாம் இடம் பெறுகிறது ஜாக்பாட் வரிசையில. அடுத்தபடியாக ஜாக்பாட் பெறக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா உண்மையாவே makara rasi தான். என் மனதிற்கு இனிய makara rasi அன்பர்கள் இந்த ஜாக்பாட் வரிசையில வராங்க. என்ன சார் ஏழரை சனி பாத சனியில இருக்கும், இப்ப ஜாக்பாட்டா உயிரே போச்சு சார், வெறும் வாழ்ந்துட்டு இருக்கோம் நடைப்பணமா அப்படின்னு சொல்லக்கூடிய makara rasi அன்பர்களுக்கு மத்தியில இந்த குரோதி ஆண்டுல இந்த குரு பயிற்சியானது உங்களுடைய நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு குரு பெயர்ந்து மறுபடி ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்க போகிறார் குரு பகவான், உங்கள் உபஜயஸ்தானாதிபதி. அப்போ உபஜயம்னா என்ன? முயற்சிகள், எஃபர்ட். நம்ம முயற்சி எடுக்கக்கூடிய அதிபதி உங்களுடைய ராசிய குரு தன்னுடைய முழு சிறப்பு பார்வையால பார்ப்பது என்பது நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளிலும் வெற்றியை தரும். எப்படின்னா, ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகும். இது வரைக்கும் கிடைக்கல சார், நான் நினைச்ச காலேஜில் நினைச்ச கோர்ஸ் படி எடுத்து படிக்கிறதுக்கு, மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்கு நடக்க முடியும். அதே மாதிரி இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைக்காக நான் ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், ஆனா எனக்கு அமையவே இல்லை சார். அந்த வெளிநாடு வேலை வந்து உங்களை தேடி உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரக்கூடிய யோகங்கள் இன்று நிகழ்ந்தே தீரும். அதற்கெல்லாம் மேல உங்களுடைய தாயாருடைய தந்தையாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமான டாப் கிளாஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னா, உங்களுடைய பொருளாதார நிலை, எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன், ரெவின்யூ அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு உயரும். எப்படின்னா, அந்த ஏழரை சனியினால பாதிக்கப்பட்ட அதல பாதாளத்துக்கு போன மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பொருளாதார நிலை எப்படின்னா மெது மெதுவா ரிலீஃப் ஆகி திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு புது கான்ட்ராக்ட், புது பிசினஸ், புது வேலை, நிறைய சம்பளம், நல்ல வாய்ப்பு, அது மூலியமா வாழ்க்கை தரம் என்பது மாறும். ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து டோட்டலா மாறும். எப்படி தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிகளுக்கு ஆண்டவன் மீது ஆணையாக ஜாக்பாட் அடிக்கும் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.